யூடியூப்பில் பருத்தி பாலை பற்றி போடணும். அது மட்டும் இல்லை, நான் அடிக்கடி குடிக்கக்கூடிய ஒரு பானம் வந்து பார்த்திங்கன்னா பருத்தி பால். ரொம்ப உடம்புக்கு நல்லதாச்சே, சரி குடிப்போமேன்னு சொல்லிட்டு இந்த கடைக்கு போனேன். சார் ஒரு பருத்தி பால் தாங்கன்னு கேட்டேன். வெயிட் பண்ணேன். ஸோ அவருடைய வாடிக்கையாளர்லாம் பார்த்துருந்தார். நிறைய கூட்டமாக இருந்தது. சரி வீடியோ எடுப்போமே.
நிஜமா நான் செஞ்ச பாவம்
இந்த பருத்தி பால் வந்து ரொம்ப உடம்புக்கு வந்து அவ்வளோ ஆரோக்கியங்க. அதனால தான் இந்த கடை ஃபுல்லாக கூட்டம் அவ்வளோ அலைமோதுது. சரி இருந்தாலும் நான் வந்து தொடர்ந்து அவர்கிட்ட பருத்தி பால் கேட்டுகிட்டே இருந்தேன். அவருடைய வாடிக்கையாளர் தான் கவனிச்சுட்டு இருந்தார். சரி வெயிட் பண்ணி வெயிட் பண்ணி எனக்கு கிடைக்கல பருத்தி பால்.